Hello friends, welcome back to my channel Elam cooking. நம்ம இன்றைக்கி சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் வெஜ் குருமா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கட் பண்ண உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு அரை கப் அளவுக்கு பட்டாணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக கட் பண்ண பீன்ஸு, கொஞ்சமாக கேரட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா அதை வந்து கம்பி ஸ்டாண்டை உள்ளே வச்சுருங்க. இப்போ இந்த காய்கறி இருக்கிற பாத்திரத்தை எடுத்து நம்ம இதுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ அப்படியே குக்கரை மூடி போட்டு மூடி அடுப்பு ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ் வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. அடுத்தது 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு துண்டு பட்டை, ஒரு 5 லவங்கம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். குக்கரில் ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். காய்கறி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்குற முடிக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறது முடிக்கும் நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து முழுமையாக வதங்குற முடிக்கும் நம்ம நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா முழுமையாக வதங்கிடுச்சு. அடுத்தது இது கூட நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறது முடிக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற காய்கறி இது கூட சேர்த்துப்போம். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிப்போம். கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அடுத்தது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. ஏன்னா காய்கறியெல்லாம் ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு. அதனால் ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். கிரேவி ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிச்சதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற அதே சுவையோடு இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் வெஜ் குருமா தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியை சந்திக்கலாம். Thank you. Bye.